வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து கஸ்டமர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்லேருந்து நமக்கு வந்து நேரில் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார். ஒரு ஜோடி பெட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடு ப்ளூ கலர் கேட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து சைடு ப்ளூ கலர் போட்டு எல்லாமே வந்து ரெயின் ப்ரூஃப் மேட்டு போட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாக்ஸ் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து நம்ம ஸ்பீக்கர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு சில்வர் பார்டர் கொடுத்துட்டு பெட்டி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்பீக்கர் வந்து சால்ட்ரிங் பண்ணி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம். இரநூறு வாட்ஸ் வந்து நோட்ரெக்ஸ் ஸ்பீக்கர் கேட்டிருக்காரு. அதே கூடவே வந்து நோட்ரெக்ஸ் ஆம்ப்ளிஃபையரும் கேட்டிருக்காரு. இது கூட வந்து அவருக்கு வந்து கொரியர் வைக்கிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நம்மளால் வந்து பெட்டி ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா வந்து நம்ம எந்த ஒரு பெட்டியுமே ரெடி ஸ்டாக் வச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா வந்து வேலூர் ஸ்பீக்கர், மதுரை ஸ்பீக்கரு, ரெண்டாவது பார்த்திங்கன்னா குணா ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பீக்கர் வந்து வெரைட்டி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பெட்டி ரெடி ஸ்டாக் எம்டி வச்சுக்க முடியாது. நீங்கள் லோடோட கேட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு ரெடியாக இருக்கும், அதை எடுத்துக்கலாம். பெட்டி ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.